100 நாள் வேலை திட்டத்தில் காந்தி பெயரை நீக்கிய மத்திய பாஜக அரசை கண்டித்து சூளகிரியில் இளைஞர் காங்கிரசார் பாதை யாத்திரை. மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டத்தில் 100 நாள் வேலையில் காந்தி பெயரை நீக்கிய மத்திய பாஜக அரசிற்கு கண்டனங்கள் எழுந்துள்ள நிலையில் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை கண்டித்து கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட இளைஞர் காங்கிரஸ் சார்பில் சூளகிரியில் பாதை யாத்திரை நடைபெற்றது. கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட இளைஞர் காங்கிரசின் மாவட்ட பொதுச் செயலாளர் பிரவீன் அவர்களின் தலைமையில் சூளகிரி பேரிகை சாலையில் துவங்கிய பாதை யாத்திரை சூளகிரி ரவுண்டானாவில் நிறைவு பெற்றது. பின்னர் ரவுண்டானாவில் மத்திய பாஜக அரசிற்கு எதிராக கண்டன முழக்கங்களை எழுப்பி மீண்டும் மகாத்மா அவர்களின் பெயரை சூட்ட வலியுறுத்தப்பட்டது. இப்பேரணிக்கு கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட தலைவர் ஹரீஷ் பாபு, இளைஞர் காங்கிரஸ் தலைவர் அனில், மாநில செயலாளர் ரமணா ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் எஸ்சி பிரிவு மாநில செயலாளர் சாமனப்பள்ளி சீபம் ராமமூர்த்தி, வேப்பனஹள்ளி தொகுதி பொறுப்பாளர் கிருஷ்ணமூர்த்தி உள்ளிட்ட 300க்கும் அதிகமான காங்கிரஸ் நிர்வாகிகள், தொண்டர்கள் என பலரும் பங்கேற்றிருந்தனர்.